வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உலகிலேயே தொன்மையான செழுமையான வரலாற்றை கொண்ட மொழியும் மக்களும் தமிழர்கள். இன்று நாம் தமிழர் வரலாற்றின் சில முக்கிய நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். தமிழ் வரலாற்றின் பொற்காலம் சங்க காலம். சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் மூன்று வம்சங்கள் ஆட்சி செய்தன: சேரர், சோழர், பாண்டியர். அக்காலத்தில் தமிழகம் தென்னிந்தியாவிலேயே அல்லாமல் உலக வர்த்தக மையமாக இருந்தது. பெரும்பாணாற்றுப்படை, அகநானூறு, புன புக புறநானூறு போன்ற சங்க இலக்கியங்கள் அக்கால வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கின்றன. கரிகால சோழன் கல்லணையை கட்டியவர். இன்று கூட அது பயன்பாட்டில் உள்ளது. நெடுஞ்செழிய பாண்டியன் களப்போர் வீரர், இலக்கியத்தை ஆதரித்தவர். உதியன் சேரலாதன் வட இந்திய அரசருக்கு உணவு அனுப்பி வித்தியாசமான புகழை பெற்றவர். தமிழர்கள் ரோமர்களோடும் கிரேக்கர்களோடும் வியாபாரம் செய்தனர். முசிறி, கபடபுரம் போன்ற துறைமுகங்கள் உலக வர்த்தகத்தில் முக்கிய இடம் பெற்றன. ரோமானிய நாணயங்கள் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது அந்த உறவை நிரூபிக்கிறது. சோழர்களின் கோவில் கட்டிடங்கள் உகழ் உலக புகழ் பெற்றவை. தஞ்சாவூர் பெரிய கோயில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய கட்டிடம். தமிழின் சிற்பம், ஓவியம், இசை உலகை மெய்மறக்கச் செய்தன. தமிழர்கள் இந்தியாவை தாண்டியும் தென்கிழக்கு ஆசியா நாடுகளிலும் குடியேறினர். கம்போடியா, இந்தோனேசியா, மலேசியா போன்ற நாடுகளில் இன்னும் தமிழ் செல்வாக்கு காணப்படுகிறது. தமிழ்தான் உலகில் இன்னும் வாழும் பழமையான மொழி என்று யுனெஸ்கோ அங்கீகரித்துள்ளது. பாண்டியர் சேழர் கா சோழர் காலத்தை தொடர்ந்து பல்லவர், பாண்டியர் மறுபடியும் எழுச்சி கண்டனர். பிற்காலத்தில் ஐரோப்பியர்கள் வந்தபொழுதும் தமிழர் கலாச்சாரம் அழியாமல் தனி உறவை தக்க வைத்தது. இன்று உலகம் முழுவதும் எட்டு கோடி மக்கள் தமிழ் பேசுகின்றனர். தமிழ் வரலாற்றே ஒரு புத்தகம் அல்ல, அது ஒரு உயிருள்ள நாகரீகம். சங்க இலக்கியங்களிலிருந்து பெரிய கோவில் வரை, ரோம வர்த்தகத்திலிருந்து உலகம் முழுவதும் பரவிய தமிழர் வரை நமது வரலாறு பெருமைக்குரியது. நாம் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டியது, தமிழ் என்பது மொழி அல்ல, அது ஒரு வாழ்வியல். நன்றிகள் பல.